வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நிக்கிதா இருக்காங்களே, நிக்கிதா யாரு அப்படின்னா அஜித்குமார் மீது கம்ப்ளைண்ட் பண்ணவங்க. லாக்அப் டெத் ஆனார்ல அஜித்குமார், அவர் மீது கம்ப்ளைண்ட் பண்ணவங்க தான் நிக்கிதா. அவங்க மீது பல பண மோசடி புகார்கள் குவிந்து வருது அப்படிங்கிறத நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அண்ணாமலையோடு நிக்கிதா வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில் நிக்கிதா அண்ணாமலையோடு நின்று ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் அடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது நிக்கிதா கிடையாது, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜகவுடைய செயலாளர் ராஜினி அவங்க பேர், என்னுடைய ஃபோட்டோவை மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு இப்போ செந்தில்வேல் மேலெல்லாம் காவல் நிலையத்தில், பொன்னேரி காவல் நிலையத்தில் அந்த ராஜினி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. செந்தில்வேல் மேலே மட்டும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லலை, செந்தில்வேலோட சேர்த்து இன்னும் நிறைய பேருடைய பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய news channel, Sun News, Kalaigar Seithigal, News 7, Maalai Malar, இவங்கெல்லாம் சத்தியம் நியூஸு, இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சேனலில் என்னுடைய புகைப்படத்தை நிக்கிதா அப்படின்னு சொல்லி போட்டு அண்ணாமலையுடைய பேருக்கு கெட்ட பேர் வர மாதிரி இவங்க ஒரு பிளானோட செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்ல இந்த நியூஸ் சேனல்ஸுடைய பேரும் இருக்கு. நேற்றுலேருந்து இப்படி ஒரு ஃபேக்கான நியூஸை தமிழக மீடியாக்களும் பரப்பி விட்டுருக்காங்க. பெரிய வெக்கக்கேடு. நார்மலாக செய்தி சேனல் தான் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு உண்மையை வெளியிடணும். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல செய்தி சேனல்களே ஃபேக் நியூஸை பரப்பக்கூடிய ஒரு இடமாக மாறிடுச்சு அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். குறிப்பாக சன் நியூஸ் இருக்காங்களே, அவங்க எப்படி இந்த கேஸை டைவர்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. நிக்கிதா தீவிர பாஜகவுடைய ஆதரவாளராக செயல்பட்டு வந்தது அம்பலம். சரி, சோ what, பாஜகவுடைய ஆதரவாளராக இருந்தா என்ன? யாராவது ஒரு பாஜகவை சேர்ந்தவர் நிக்கிதாவுக்கு ஆதரவாக யாராவது கருத்து தெரிவிச்சாங்களா? இல்லை நிக்கிதாவை டிஃபெண்ட் பண்றாங்களா? பிடிச்சி உள்ள தூக்கி போடுங்க, ஏன் இன்னும் கைது பண்ணலை அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய வாதமாக இருக்கு. ஆனால் இவங்க சன் நியூஸ் எப்படி டைவர்ட் பண்றாங்க? நிக்கிதா தீவிர பாஜக ஆதரவாளராக செயல்பட்டு வந்தது அம்பலம். சோசியல் மீடியால bjpக்கு ஆதரவாக தொடர்ந்து பதிவுகளை அவங்க போட்டுட்டு வந்திருக்காங்க. அண்ணாமலையுடைய தீவிர ஆதரவாளர் நிக்கிதா bjpயுடைய பின்புலத்தை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக புகார். எப்படி சம்பந்தமே இல்லாம bjpயுடைய பின்புலத்தை பயன்படுத்தி பல மோசடியில வந்து ஈடுபட்டிருக்காங்களாம். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி பண்ணியிருக்காங்க. திருமண மோசடி அப்படின்னு இவர் மேல பல வழக்குகள் குவிந்து வருது அப்படின்னு சன் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்காங்க. பாஜகவுடைய பேரை பயன்படுத்தி அவங்க மோசடியில் ஈடுபட்டாங்களா? அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க, பண மோசடி அப்படின்னா 2010 துணை முதல்வருடைய பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு 16 லட்சம் ரூபாய் அளவுக்கு பண மோசடி பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி 16 லட்சம் ரூபாய் அளவுக்கு பண மோசடி பண்ணியிருக்காங்க துணை முதல்வருடைய பிஏவை தெரியும்னு 2010. இதுதான் 2011 திருமங்கலத்தில் காவல் நிலையத்தில் கேஸாக வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. 2010 திமுக ஆட்சி, அப்போ துணை முதல்வராக இருந்தது stalin அவர்கள். அப்போ துணை முதல்வராக இருந்த stalin அவர்களுடைய பிஏவை தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க பண மோசடி பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் எப்படி ஃபேக் நியூஸை பரப்புறாங்க?
பாஜகவுடைய பின்புலத்தை பயன்படுத்தி பல மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு இப்போ பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. இது மாதிரி சன் நியூஸு, கலைஞர் செய்திகள்லாம் தொடர்ந்து ஃபேக் நியூஸை பரப்புறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சென்டர் கவர்மெண்ட் என்ன ஃபேக் நியூஸை பரப்புனாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு இவங்களுக்கு நினப்பு. இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டராக எல் முருகன் இருக்காரு. அவர் இது மாதிரி ஃபேக் நியூஸ், எவ்வளோ பெரிய ஒரு ஃபேக் நியூஸ் இது, இது கட்சிக்கு டேமேஜ் ஏற்படுத்தும், கட்சி பேருக்கு டேமேஜ் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அந்த ராஜினி அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு இது எவ்வளோ பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். அந்த நிக்கிதா மேலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயங்கர கோபத்தோடு இருக்கும். இப்படி ஒரு எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத அஜித்குமார் மீது இப்படி ஒரு ஃபேக்காக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு எல்லாரும் கோபத்தில் இருக்கக்கூடிய தருணம் இது. இந்த நேரத்தில் திருவள்ளூர் மாவட்ட ஒரு பாஜகவுடைய நிர்வாகிய இவங்க தான் நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வந்து ஒத்து போகுது, கொஞ்சம் ஃபேஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால ராஜினியை நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பரப்பி விடுறாங்க. அது அந்த ராஜினிக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தும். வெளியில் எங்கேயாவது போனாங்கன்னா பார்க்கக்கூடிய மக்கள் அவங்கள வந்து நிக்கிதாவா பார்த்தா என்ன ஆகுறது? அவங்களுடைய சேஃப்டிக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு தவறை பண்ணியிருக்காங்க தமிழக மீடியாக்கள். சென்டர் கவர்மெண்ட்டு ஏன் இப்போ வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா பாஜக தொண்டர்களுக்கே பயங்கர ஒரு கடுப்பை ஏற்படுத்துது. இப்படி வெளியே வந்து இப்படி ஒரு ஃபேக் நியூஸை பரப்புறாங்க, நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சம்மந்தப்பட்ட மினிஸ்டரெல்லாம் டேக் பண்ணி ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க பாஜக தொண்டர்கள். இனிமேலாவது ஏதாவது தடை விதிக்கிறாங்களா? இல்லை ஒரு சில மாதங்களாவது தடை விதிங்க, பயப்படுவாங்க இனிமேல் ஃபேக் நியூஸை பரப்புறதுக்கு. பார்க்கலாம் தடை விதிக்கப்படுமா சன் நியூஸ், கலைஞர் செய்திகள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் இருக்குல்ல, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ், அந்நிய செலாவணி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அது $700 பில்லியன் கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. 702.8 பில்லியன் அமெரிக்க டாலரை கிராஸ் பண்ணியிருக்கு நம்மளுடைய அந்நிய செலாவணி. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், இந்த வருஷ கடைசியில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போதுங்க. பீகார் காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்தல் பணிகளை தொடங்கியிருக்காங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல, அதை வந்து இலவசமாக வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீகாருடைய காங்கிரஸ் இலவசமாக வழங்கிட்டு இருக்காங்க. அந்த சானிட்டரி நாப்கினுடைய பாக்ஸ் இருக்குல்ல, அந்த அட்டைப்பெட்டி, அதில் ராகுல் காந்தி அவர்களுடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. இது பீகார் பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. பீகார் பாஜக என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் இவ்வளவு நாளாக கொள்கையை தான் இழந்துச்சு அப்படின்னு நாங்கள் நினச்சோம், இப்போ தான் தெரியுது அறிவையும் டோட்டலாக இழந்துருச்சு. நாப்கின் பாக்ஸில் ராகுல் காந்தியுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இப்படியெல்லாமா விளம்பரம் பண்ணுறது, எது எதில் விளம்பரம் பண்ணணும் எது எதில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேசிக் கிடையாதா அப்படின்னு அங்கே பாஜக கொந்தளிச்சு பல இடங்களில் போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க காங்கிரஸுக்கு எதிராக. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.